ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட Sameeha's Kitchenல ஒரு சூப்பரான ரொம்பவே ஸ்பெஷலான caramel Sharbath recipe தான் பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம நிறைய ஷர்பத் குடிச்சிருந்தாலும் இந்த caramel Sharbath ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னும் ஃபியூ டேஸில் நமக்கு ரமடான் முடிய போகுது. ஸோ இஃப்தார் டைமுக்கு ரமடான் முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது இந்த ஷர்பத் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ஷர்பத் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஷர்பத் செய்கிறதுக்கு நம்ம சுகர் கேரமலைஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்ததும் ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸோ அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நேரத்தில் சுகர் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சுகர் மெல்ட் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சுகர் மெல்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ஃப்ளேமை கொஞ்சம் லைட்டாக மட்டும் கூட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப கூட்டிடாதீங்க, லைட்டாக கூட்டிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி கூட்டி வைக்கும்போது சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஓரளவு நல்லா மெல்ட் ஆகும்போது நீங்கள் மறுபடியும் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ இந்த சுகரை மெல்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கரிஞ்சு போயிடுச்சுன்னா கேரமல் வேஸ்ட் ஆயிரும், ஃப்ளேவர் எல்லாமே கெட்டு போயிடும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இந்த கேரமலை வந்து நீங்கள் இந்த சுகர் வந்து நீங்கள் கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் வந்து நல்லா கேரமலைஸ் ஆகிடுச்சுன்னா நல்லா இந்த மாதிரி அங்கங்கே ப்ரௌன் கலர் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்ததும் நீங்கள் ஒரு லேடில் வச்சு லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம். ரொம்ப லேடில் வச்சு நீங்கள் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சுகர் வந்து கிறிஸ்டலாகவே இருக்கும். ஸோ அதனால் அப்பப்போ லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ சுகர் வந்து பாருங்கள் நல்லா இந்த மாதிரி கேரமலைஸ் ஆகிருக்கு. ஸோ ஃப்ளேம் வந்து நல்ல லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கலர்லேயே வந்து இன்னும் நல்ல ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வந்து இந்த சுகரை மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சுகர் பார்க்கும்போது அது என்ன தான் கேரமலைஸ் ஆயிருந்தாலும் சுகர் இருக்கிறது நல்லாவே தெரியுது. பட் இந்த மாதிரி சுகர் இருக்கிறது சுத்தமாக தெரியக்கூடாது. அந்தளவுக்கு நல்ல ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் கேரமலைஸ் பண்ணிக்கணும். இந்த கேரமல் சிரப் ரெடி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் ரெடி பண்ணணும். ஸோ இது வந்து இந்த ஸ்டேஜில் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், பயங்கர ஹீட்டாக இருக்கும். நீங்கள் லைட்டாக கூட அந்த கேரமலைஸை கை வச்சு தொட்டு பார்க்கணும்னு நினைக்காதீங்க, அப்புறம் கை வந்து உங்களுக்கு புண்ணாயிடும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ சுகர் நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சி வந்ததும் இதில் வந்து நான் அரை கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுமே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சுகரை ஒரு மாதிரி ஜவு மிட்டாய் மாதிரி ஒரு கிறிஸ்டல் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்தது நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்லா வந்து லேடல் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணி சேர்த்து நீங்கள் எப்படி இதை மிக்ஸ் பண்ணணும்னா, இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகெல்லாம் செய்யும்போது அந்த வெல்லம் எப்படி கரையிற அளவுக்கு அதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த சுகர் கிறிஸ்டலும் நல்லா கரையணும் இந்த தண்ணியில். அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பெருசாக ஏதோ கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இதில் வந்து நம்ம டேரெக்டாக பால் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த சுகரை கரைச்சி எடுத்துகிட்டு தான் நம்ம பால் சேர்க்கணும். டேரெக்டாக பால் சேர்க்கும் போது அந்த சுகர் சிரப் வந்து ஒரு மாதிரி பாறை மாதிரி அடியில் போய் படிஞ்சுக்கிடும், நம்மளால் மிக்ஸ் பண்ணவே முடியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த சுகர் கிறிஸ்டல்லாம் கரைச்சிட்டு நம்ம இதில் பால் சேர்க்குறோம். இதை நீங்கள் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் சீக்கிரமாக உங்களுக்கு அந்த சுகர் சிரப் வந்து கரைஞ்சிடும். இப்போ சுகர் சிரப் ஓரளவு நல்லா கரைஞ்சதும் இதில் நான் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த சுகரோட கிறிஸ்டல் லைட் லைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடும்போது அது நல்லாவே கரைஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த பால் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப், அதாவது அந்த கேரமலை ரெடி பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் கொஞ்சம் எடுத்துக்கும். மற்றபடி இதுக்கப்புறமா நம்ம சீக்கிரமாகவே இந்த ஷர்பத்தை செஞ்சிடலாம். ஸோ பால் கொதி வர டைமில் நம்ம ஒரு சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர், கால் கப் பால் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு இந்த கஸ்டர்ட் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கஸ்டர்ட் பவுடர்லேயே நிறைய ஃப்ளேவர் இருக்குது, வெண்ணிலா, மேங்கோ, ஸ்ட்ராபெரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து மேங்கோ ஃப்ளேவரில் இருக்கிற கஸ்டர்ட் பவுடர். கஸ்டர்ட் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. இப்போ பால் நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நல்லா திக்னஸாக வரணும், அது வரைக்கும் நீங்கள் குக் பண்ணுங்கள். ஸோ கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் சாஃப்ரான் சேர்த்துக்கலாம். சாஃப்ரான் வந்து டோட்டலாக ஆப்ஷன் தான். உங்களுக்கு சாஃப்ரான் ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். சாஃப்ரான் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் மறுபடியும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட caramel Sharbath கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி வந்ததும் ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. caramel Sharbath ஆற வைக்கிற டைமில் நம்ம கொஞ்சம் சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த சப்ஜா சீட்ஸை வந்து அந்த ஷர்பத்தில் சேர்க்க போகிறோம். சப்ஜா சீட்ஸ் ஊற வைக்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா ஊறி வர ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். அண்ட் அனதர் சைட் நம்மளோட caramel Sharbath நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இந்த ஷர்பத்தை ஒரு பவுல் அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு கிளாஸ் ஜாரில் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சுகரோட கிறிஸ்டல் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே easy ஆக இருக்கும். இந்த caramel Sharbath ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம ஊற வச்சிருக்கிற சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் கொஞ்சம் பாதாம், பிஸ்தா எல்லாமே இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த நட்ஸையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். இப்போ நமக்கு caramel Sharbath ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்பவே tasty ஆக ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சு நல்ல சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டான கேரமல் ஷர்பத்தை கண்டிப்பாக அந்த இஃப்தார் முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். அண்ட் சம்மருக்கும் மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்மளோட Sameeha's Kitchenல பார்த்த இந்த caramel Sharbath ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு இதை எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.